Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. சூடாமணி ஃபோட்டோ வச்சுட்டு நம்ம சண்முகம்லேருந்து ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி, முத்துப்பாண்டியிலேருந்து எல்லாருமே வந்து அதே வீட்டில் தான் இருக்காங்க. அம்மா, நீ கேட்டு ஆசைப்பட்ட ஒரு விஷயம், அதை என்னால் நிறைவேற்ற முடியலை, என்ன மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லும்போது பாக்கியத்துக்கு எதுவும் புரியல. சொல்ல தான் முடியும், ஆனால் என்ன பண்ணுறது, என் பேச்சை தான் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி யோசிக்கும்போது, உன்னோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் இந்த ரெண்டு கல்யாணத்தையும் நல்ல விதமாக வந்து நடத்தி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்றப்ப சூடாமணி வந்து சண்முகம் முன்னாடியும் பரணி முன்னாடியும் நிற்கிறாங்க சென்டரில். பாக்கியம் வந்து இவ்வளோ நேரம் நீ வந்து கண்ணை திறந்து பார்க்க மாட்டியா, நீ வந்தால் மட்டும்தான் உண்டு, நான் என்னத்தை போராடுறது, நான் சொன்னால் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி பேசும்போது சண்முகத்தோட அம்மா வந்து வந்துட்டாங்க. இதை நம்ம பாக்கியம் வந்து பார்த்துட்டாங்க. அண்ணி வந்துட்டாங்க, அண்ணி வந்துட்டாங்கங்கிற மாதிரி சொல்கிறப்ப செமையாக வந்து கடுப்பாகிறாங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும். உடனே பரணி வந்து, உனக்கு ஒரு வேலையே இல்லையா, எப்போ பார்த்தாலும் இல்லாத விஷயத்த வந்து இருக்கு இருக்குன்னு நினைக்கிறதே உனக்கு வேலையாக போச்சுங்கிற மாதிரி பரணி வந்து கேட்ட உடனே, ஏய் நான் என்னடி பண்ணேன், இருக்கிறத தாண்டி சொன்னேன், அண்ணி இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, அத்தை விடு அத்தை, உன் மனசு படுற பாடெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, என்ன பண்ணுறது, இப்போ கூட ஒன்றும் இல்லை, உன் புருஷங்கிட்ட கேளு பார்ப்போம், திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்காதீங்க, நான் ஒன்றும் கேட்கல மாமா அப்படின்னு சொல்லி சவுந்தர பாண்டியனை மாமாங்கிற மாதிரி சொல்லி கூப்பிட்றாங்க. பரவாயில்ல, மரியாதையால் கூப்பிட்றீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். விருப்பம் இல்லாத விஷயத்த வந்து எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு, அதனால தான் இந்த கல்யாணத்தை இங்கே ஃபிக்ஸ் பண்ணியாச்சுல விழுங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு பூஜை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. என்னது திருப்பி பார்த்தா அந்த இடத்துல சண்முகத்தோட அம்மாவை காணோம். உடனே பாக்கியம் வந்து இங்கேயும் எங்கேயும் தேடுறாங்க. அவங்க மனசு கஷ்டமாயிடுச்சு. உடனே பரணி சொல்கிற விஷயம்லாம் பார்த்தா நமக்கு மட்டும்தான் வந்து என்னமோ ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்கா, அப்போனா இந்த கல்யாணம் எப்படி நடக்க போகுது, சிவபாலனுக்கு வீரா கிடையாதா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இந்த பக்கம் நம்ம சண்முகத்தோட அம்மா இருக்காங்களே, அவங்க வேற எங்கேயும் இல்லை, வீரா பக்கத்தில் தான் வந்து மாறி மாறி நிற்கிறாங்க. யதார்த்தமாக வீராவை பார்க்கும்போது சூடாமணி அங்கே நிற்கிறாங்க. நான் தான் இருக்கேன்னு சொன்னல அப்படின்னு நம்ம சண்முகத்தோட அம்மா சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே, நடக்கட்டும் நடக்கட்டும், எல்லாரும் சந்தோஷமாக ஆக போகிறோம், இந்த ஃபங்க்ஷனை நான் முன்ன நின்று நடத்தி வைக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம பாக்கி வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. என்னல இப்படியா பண்ணுவ, இதெல்லாம் எப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லிட்டு அப்படியே செய்கிறாங்க. எல்லாம் அண்ணி உன் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை தான், நீ பார்த்துக்க மாட்டியா இல்லை, என் புள்ளையோட கல்யாணத்தில் நான் எப்படியெல்லாம் செய்வேன், எங்கள் வீட்டோட கடைசி கல்யாணம் நான் ஜம்முன்னு செய்ய மாட்டேன்னா என்ன அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க பாக்கெட்டில் எம்பிட்டு காசு வச்சுருக்கீங்க, ஏண்டி இருக்குது அது எதுக்கு அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ காசையும் வந்து எடுக்கிறாங்க. ஏய் இங்கே இதெல்லாம் சரியில்லை, இதெல்லாம் போய் வாங்கிட்டு வா, உன் புருஷன் காசு இல்லையா, ஏய் எல்லாம் நம்ம குடும்பம் நம்ம காசு, அப்படி பேசி பழகு, அதான் உன் அத்தைக்காரியே சொல்லிட்டால, என்ன வேணான்னு வாங்கிக்கங்க, எப்படியோ சிவபாலனுக்கு வீரா கிடைக்காம இருந்தால் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு 5-10 போகிறதுல என்ன வரப்போகுது, ஒட்டு மொத்த சொத்து எவ்வளோ சம்பாரிச்சு வச்சுருக்கேன், எல்லாமே இவங்க குடும்பத்துக்கா அப்படின்னு சொல்லி அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
என்னென்ன தேவையோ அப்படியே வீடு ஃபுல்லாக வந்து தலைகீழ வந்து மாற்றுறாங்க. தோரணம்லேருந்து எல்லாம் சூப்பராக வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. என்னம்மா இப்படியெல்லாம் வந்து பம்பரம் போல் வேலை பார்த்துட்டு இருக்க, நீ எல்லாம் பார்க்குறத பார்த்தா வீராவை நீ தான் கூட்டிகிட்டு போக போகிற போல இருக்கே. ஆமாம் நான் தான் கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா சண்முகம் வந்து உன் பிள்ளைக்கு அவ ஏன் பேசிகிட்டு இருக்க? என்ன இல்லை, நான் வீராக்கு அம்மா போல் அப்படி இருக்கும்போது நான் தானே வந்து புகுந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விடணும். அந்த அர்த்தத்தில் கூட சொல்லக்கூடாதா? வீராக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னா சொல்லு, நான் எதுலேயும் வந்து தலையிடலை. உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? நான் தானே முன்ன நின்று நடத்தணும். சூடாமணிக்கு கொடுத்த வாக்கை நான் வந்து வீராக்கு அம்மா போல இருந்து எல்லாம் செய்ய வேணாமா? உங்கள் இஷ்டம் என்னமோ அதுபடி தான் நடக்க போகுது. நான் மட்டும் தனியாக நின்று போராடி கைத்தட்டி என்ன நடக்க போகுதுங்கிற மாதிரி சொன்னோன்னே அம்மா புரிஞ்சுக்கிட்டாங்க. அம்மா பூக்களையே விட்டுறலாம், தேவையெல்லாம் பேச வேணாம் அப்படின்னு சொல்லும்போது சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம்லேருந்து. அத்தை நான் உன் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசலை, இருந்தாலும் சொல்ல வேண்டிய விஷயத்த முன்கூட்டியே சொல்லிடணும். கடைசி நேரத்தில் நீ இந்த மாதிரி பேசக்கூடாது. ஆல்ரெடி வந்து நீ எல்லார் மனசையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசலை, இருப்பினும் நானும் உனக்காக ஆதரவாக நின்னேன், அது செதிப்பட்டு வரல, அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்லடா மருமகனே, நம்ம நினைக்கிறது என்றைக்குமே நடக்காதுப்பா, நினச்சது எதுவும் நடக்காமல் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நீ என்னம்மா சொல்ல வர? நான் ஆசைப்பட்ட விஷயம் நடக்கும்னு சொல்லலை, நடக்காதுன்னு சொல்லலை, என்ன நடக்கட்டுமோ அதுக்கு பக்கமே நம்ம போவோங்கிற மாதிரி சொன்னோன்னே விளக்கேற்றுறாங்க சண்முகத்தோட அம்மாவோட ஃபோட்டோக்கு முன்னாடி. உடனே நீங்கள் தான் நின்று பக்கத்துலேருந்து நல்லபடியாக எல்லாத்தையும் வந்து பண்ணி கொடுக்கணும், நான் உங்களோட துணையோடு தான் நான் நிற்கிறேன். பாக்கியம் நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கிறேன்ல, என்னை மீறி என்ன நடக்க போகுது, நீ இது மாதிரி ரொம்ப சந்தோஷப்படு, சிவபாலனுக்கு தான் வீராங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சண்முகத்தோட அம்மா. இதெல்லாம் நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறப்ப எல்லாத்தையும் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. சனியன் அண்ணன் வந்து பேசுகிறாங்க சவுந்தரபாண்டிக்கிட்ட, ஐயா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம். உனக்கு சந்தேகம் வரலன்னா தாண்டா அதிசயமாக வந்து பார்க்கணும், என்னப்பா உனக்கு சந்தேகம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அம்மா பார்த்தீங்களா எவ்வளோ முகம் ஃபுல்லாக சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க, இது எல்லாம் பார்த்தா எனக்கு சந்தேகமாக இருக்குது. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா, இந்த வீட்டில் கல்யாணம் வந்து வச்சுருக்காங்க, கல்யாணம் வச்சுட்டாலே வந்து நம்ம பாக்கியம் எப்படி இருப்பான்னு உனக்கே நல்லா தெரியும், எல்லா வேலையும் இழுத்து போட்டு தான் செஞ்சிட்டு இருப்பா. அப்படி இருக்கும்போது அவங்க அண்ணன் வீட்டு ஃபங்க்ஷனில் இந்த மாதிரி சந்தோஷமாக இருக்காங்க. இல்லையா அப்படியெல்லாம் தெரியல, சிவபாலனுக்கு வீராங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏய் அந்த வார்த்தையே கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த ஃபங்க்ஷனில் நானே வந்து ஏகப்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து செயின் ஏதோ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி, இந்தாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாக்கியத்துக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. வீராக்கு நீங்களே போட்டுருங்க, நானே கேட்கணும்னு நினச்சேன், நல்ல வேளை நீங்களே வந்து கொடுத்துட்டீங்க, இந்த 5 பவுனோட போட்டுங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து சீதனமாக கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஒன்று வேணான்னு சண்முகம் பேசும்போது, ஏய் இது மாமா வீட்டு சீதனம் சரியா, இதை தடுக்கக்கூடாது, சவுந்தரபாண்டியை தானே கொடுக்குறாரு, சரி வாங்கிக்கிறா, ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நல்ல நாள் அதுவுமா அப்படின்னு சொன்னோன்னே, ஏதாவது ஒன்று சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், வீராக்கு நான் அன்பாக பாசமாக கொடுக்குறேன், நான் கொடுக்கறத யார் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாட்டி விட்றாங்க நம்ம வீராக்கு. நீ தாண்டி என் மருமக, அதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு சொல்லி மனசு ஃபுல்லாக சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அம்மா நீ பண்ணுற செயலெல்லாம் பார்த்தா எனக்கே சந்தேகம் வருது, சண்முகத்துக்கும் சந்தேகம் தான் வரும். என்ன உங்கள் அம்மா இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க, எங்கள் அத்தையை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவங்க மனசில் ஒன்று நினச்சிக்கிட்டு இருக்காங்க, வெளியில் ஒன்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி கடைசி நேரத்தில் ஏதாவது சொன்னாங்க அப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. ஆல்ரெடி வந்து அவங்க என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்னு உனக்கே தெரியும். சரி சரி நான் பார்த்துக்கிறேன்டா, ஓவராக வந்து பண்ணாதடா, எங்கள் அம்மாவும் பாவம் தான், நான் சந்தோஷமாக இருந்தால் இருந்துட்டு போட்டோம், அதுக்கு நான் தடுக்க மாட்டேன். ஆனால் கடைசி நேரத்தில் அவங்க ஏதாவது மாற்றி பேசுனாங்க அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு. என்னம்மா அவன் பேசிகிட்டு இருக்கான், இல்லை பாக்கியத்துக்கு மேலே அவனுக்கு என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லி பேசும்போது சரி பாக்கியத்துக்கிட்ட நானே பேசுகிறேன்னு சொல்லி வைகுண்டம் வந்து அங்கே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன பாக்கியம், என்ன இவ்வளோ சந்தோஷமாக இருக்க, என்கிட்ட சொன்னால் நானும் சந்தோஷமாக இருப்பேன்ல. அண்ணா நான் ஒரு விஷயம் சொன்னால் நீ யார் பக்கம் நிற்ப? ஏய் எப்போதுமே நான் உன் பக்கம்தான், அதுதான் உனக்கு எப்போதும் தெரியும்ல. சண்முகத்துக்கு அவன் தங்கச்சி தான் உலகம்னா எனக்கு நீ தானம்மா உலகம், அப்படி சொல்லுன. நிச்சயம் வீராக்கும் சிவபாலனுக்கு தான் கல்யாணம் நடக்க போகுது. ஏன்னா எனக்கு பக்கபலமாக ஒருத்தவங்க இருக்க போகிறாங்க, அவங்கள மீறி எதுவும் பண்ண முடியாது. நடந்தால் சந்தோஷந்தாம்மா, நடக்குங்கிறியா? கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொன்னோன்னே சண்முகம் நான் பேசிட்டேன்ப்பா, அதெல்லாம் சூடாமணி வந்து இந்த கல்யாணத்தை நல்லபடியாக வந்து நடத்தி தருவாங்கங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. என்ன சொல்கிற? இல்லைப்பா நான் சாமி கும்பிட்டப்ப வந்து கல்யாணம் நல்லபடியாக வீராக்கு நடக்கணும்ல, அதைத்தான் சொல்லிகிட்டு இருந்தேங்கிற மாதிரி நம்ம பாக்கியமும் வைகுண்டமும் சூப்பராக போய் சமாளிச்சிட்டு இருக்காங்க. என்னமோ ஆச்சு, அப்பா கிட்ட பேசி இப்போ அப்பாவையும் குழப்பியாச்சா, அப்பாவும் அந்த பக்கம் போயிட்டாங்க, அத்தையும் அப்பாவும் என்ன மாதிரி பேசியிருக்காங்கன்னு தெரியலையேங்கிற மாதிரி சண்முகம் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.